சாட் ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். அதில் நூறுரூவா பணம் வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் போனீங்கன்னா அந்த கமாண்டில் வந்து எஸ் டாலர் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த டாலரில் போய் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதில் பணம் கட்டுற வசதி வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் நூறுரூவா பணம் கட்டுறவங்க மட்டும் மூணு கேள்விகளை நீங்கள் சாட்டில் பண்ணலாம். மூணு கேள்விகளை நீங்கள் சாட்டில் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சால் பதிவு பண்ணலாம். அப்படி தெரியலை அப்படின்றப்ப நம்ம ஒரு வேளை நீங்கள் பதிவு பண்ண முடியலைன்னாலும் நாங்கள் ஜாதகம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதேனும் தப்பு இருந்துச்சுன்னா திருப்பி நீங்கள் அதே சாட்டில் வந்து நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கேட்குற வசதி உண்டு. அதுக்கு அடுத்து உங்கள் மூணு கேள்விக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம். அந்த ஆன்சர் வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு ஆன்சர் திருப்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். திருப்தி இல்லைன்னா மீண்டும் கேள்விகளை கேட்கலாம். அதே மாதிரி இப்போ நேரலையில் இருக்கோம், செல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த செல் நம்பரில் நேரலை நேரலை நம்பரில் மட்டும் நீங்கள் கூப்பிடுங்க. ஏன்னா அப்பாயின்மெண்ட் நம்பரில் நீங்கள் கூப்பிட்டு இது பண்ண வேண்டாம். ரைட்டு. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த இடம், பிறந்த நேரம், ஏஎம் பிஎம் அப்படின்றத நீங்கள் தெளிவாக மென்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கேள்விகளை கேட்குறேன்.
உங்களுடைய பிறந்த தேதி.
இப்போ லைவ் நம்பர் வந்து eight zero seven two seven zero nine zero six zero இந்த நம்பரில் நீங்கள் தெளிவாக கூப்பிட்டு பேசலாம். Right, okay. இப்போ அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருபத்தி எட்டாம் தேதி ஜோதிட பயிற்சி வகுப்பு நம்ம கொடுக்க இருக்கிறோம். இருபத்தி எட்டாம் தேதி ஜோதிடத்தில் நம்ம இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு, அதாவது பாரம்பரிய வகுப்பு, ஜோதிடம் எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்றவங்களுக்கான வகுப்பு. வகுப்புல இந்த ஏற்கனவே படித்தவங்களுக்கெல்லாம் அள அனுமதி இல்லை. ஏற்கனவே வேற யார் எந்த ஆசிரியர்கிட்ட படிச்சிருந்தாலும் இலவச வகுப்புல வந்து அவங்களுக்கு அனுமதி இல்லை. ஜோதிடம் புதிதாக பயிலணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. எந்த விதமான கட்டணம் கிடையாது. இது வந்து ஆறு மாத வகுப்பு. இந்த ஆறு மாத பயிற்சி வகுப்புல நீங்க இணைஞ்சு ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். எந்த மொழி படித்தவங்களா இருந்தாலும் நான் பேசுற தமிழ் மொழி உங்களுக்கு புரிஞ்சா போதும், நீங்க வகுப்புல ஜாயின் பண்ணலாம்.
வீட்டில இருந்தே சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்களும் ஜோதிடராகலாம் வாங்க.
அதே மாதிரி வயதெல்லாம் வித்தியா வயது வரம்பெல்லாம் கிடையாது. ஸ்கூல் பசங்கள்ல இருந்து நீங்க உள்ள உள்ள வரலாம். பெரியவங்க வருதி இந்த வகுப்பை கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா எல்லாருக்குமே இது தேவையான விஷயமாக இருக்கு. நாளைக்கு வந்து நம்ம ஒரு முகூர்த்தம் எடுக்கிறோம், நல்ல காலங்கள் எடுக்கிறோம், ஒரு விளையாட்டை துறையை தேர்ந்தெடுக்கலாமா, என்ன துறையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் நீங்க படிச்சவங்களே நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே அதுக்கான விஷயங்களை நீங்க முயற்சி பண்ணி நீங்க அதுக்கு அது மூலம் பயன்பெறலாம். அதே மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு இருக்கும். ஜாதகம் பார்க்கறத வரையும் சொல்லிக் கொடுக்க போறோம். இந்த பயிற்சி வகுப்புல எல்லாருமே இணையலாம். ரைட்டுங்களா? சின்ன வயசு பெரியவங்க அப்படின்லாம் கல்குலேஷன் இல்லை. உங்களுக்கு தமிழ் எழுத தெரிஞ்சா போதும். அதாவது நான் சொல்ற தமிழ் புரிஞ்சா போதும். நீங்க எந்த லாங்குவேஜில் வேணா எழுதிக்கலாம். அந்த மாதிரி ஜோதிட பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். ரைட்டு. இப்போ வந்து நம்ம ஒருவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய லைவ்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம், ரைட்டுங்களா? இன்னைக்கு நம்ம வந்து அதை ஒரு வார்த்தை சொல்லிட்டு அடுத்தது வந்து புத்திர பாக்கியத்தை பத்தியும் சொல்ல இருக்கோம். திருமண வாழ்க்கையில வந்து நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கறது வந்து ஏழாம் பாவகத்தை நம்ம பார்க்குற மாதிரி ரெண்டாம் பாவத்தையும் பார்க்கணும். லக்னாதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஆறு எட்டா இருந்தா திருமண வாழ்க்கை திருப்தியாக இருக்காது.
வீட்டில இருந்தே சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவா இருந்துகிட்டே இருக்கும்.
நீங்களும் ஜோதிடராகலாம் வாங்க.
ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தா இவங்க அம்மா அப்பா மாமியார் மாமனார் இப்படி எல்லாம் கூட்டு குடும்பமாக, அல்லது மாமியார் வீட்டுல மாமியார் மாமனார் அவங்க உறவுகள் எல்லாரோடையும் சேர்ந்து வாழ்ற பாக்கியம் இல்லாம போயிடும். ரெண்டாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்த அதிபதியும் ஆறு எட்டா இருந்தாக்க அவங்க தனி கொடுத்துருந்து தான் பாக்குற மாதிரி இருக்கும். சரி, பணக்கார பையன் வருவானா இல்லை ஏழ்மையான பையன் வருவானா பொண்ணு வருவாங்களா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்த அதிபதி நல்ல நிலைமையில இருந்தா அவங்களுக்கு வசதி வாய்ப்பான குழந்தைகள், அதாவது மனைவி அமைவாங்க. அதே மாதிரி கணவன் அமைவாங்க. இப்ப குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டா இருக்கக்கூடாது. குரு சுக்கிரன் ஆறு எட்டா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா திருமண வாழ்க்கை திருப்தியாக இருக்காது. அதுக்கு அடுத்து முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நம்ம சுக்கிரன் வந்து கேது கூட அஸ்தங்கத்தில் இருக்கக்கூடாது ஆண்களுக்கு. பெண்களுக்கு வந்து செவ்வாய் வந்து ராகு கூட அஸ்தங்கத்தில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண வாழ்க்கையில நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சனியும் செவ்வாயும் ஒருத்தர் ஒருத்தர் சமசப்தமா பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தாவே திருமண வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்தியான நிலைப்பாடுகள் இருப்பது இல்லை. இத்தனை விஷயத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்ப ஒருத்தருக்கு இப்படி வீக்கா இருந்துச்சுன்னா இன்னொருத்தருக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சனி செவ்வாய் ஒருத்தர் ஒருத்தருக்கு சமசப்தமா பார்க்குது, இன்னொரு ஜாதகத்துல சனி செவ்வாயும் தொடர்பு இல்லாத மாதிரி ஜாதகத்தை பார்த்து இது பண்ணோம்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் திருமணத்துக்கு நம்ம பொருத்தம்லாம் பார்த்து கொடுக்கணும். அடுத்தது குழந்தை பாக்கிய விஷயத்துல நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இங்கே இருக்குதுன்னா, ஐந்தாம் பாவக அதிபதி அஸ்தங்கத்தை ஆயிடக்கூடாது. அஞ்சாம் பாவக அதிபதி அஸ்தங்கம் ஆச்சுனாவே அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் ரொம்ப பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் கொடுத்துரும். அப்ப அஞ்சாம் பாவகம் கெட்டு போயிருந்தாலும் கூட ரெண்டாம் பாவகம் நல்லா இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம் ஒரு வாய்ப்பை கொடுத்துரும். புத்திர பாக்கியம் வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சு, அஞ்சாம் பாவம் கெட்டு போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு அஞ்சு கெட்டு போச்சுன்னா குருவாவது நல்லா இருக்கும். அப்பத்தான் வந்து இவங்களுக்கு குழந்தை பாக்கியம். இந்த மூணு அமைப்பு நல்லா இருந்துருச்சுன்னா இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக இருக்கு. ரெண்டு அமைப்பாவது நல்லா இருக்கணும். ரெண்டாம் பாவம் அஞ்சாம் பாவம் குரு, மூணு பேர்ல யாராவது ரெண்டு பேர் நல்லா இருந்துட்டாங்கன்னா போதும், அவங்களுக்கு திருமண வாய்ப்பு ரொம்ப சிறப்பான அமைப்பாக அமைஞ்சிடும். அப்ப குழந்தை பாக்கிய வாய்ப்பும் நல்லபடியா அமையும். அப்ப குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கணும், திருமண வாய்ப்பு நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு நல்லா இருந்துச்சுனாவே அவங்க வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஒரு சமச்சீராக அப்படியே ஒரு நீரோடை மாதிரி வாழ்க்கை போயிட்டு இருக்கும். ரைட்டுங்க. அப்ப தொழில் விஷயங்களுக்கு போகும்போது எப்படி இருக்கு தொழில் பாக்கியம் அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் இடத்தை தான் பார்க்கணும். அப்ப பத்தாம் இடத்தினுடைய அதிபதி எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுதான் நம்ம தொழிலை மேற்கொள்ள முடியும். ஹலோ
ஹலோ, கணியர் ஜோதியர் லைவ் இருக்காங்க.
ஆ ஆமாம், சொல்லுங்கள், உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
இருபத்தி நாலு எட்டுங்க
இருபத்தி நாலு எட்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுங்க.
இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. பிறந்த நேரம்?
பிறந்த மதியம் ஒன்று ஐம்பதுங்க.
மத்தியானம் ஒரு மணி ஐம்பது நிமிஷம். எந்த ஊரில் பிறந்தீங்க?
திருப்பூர் தாங்க.
திருப்பூர். கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம், விருச்சிக லக்னம்.
ஆமாங்க.
ரைட், என்ன கேள்வி?
தொழில் தான் இப்போ பாஞ்சு வருஷமா இல்லைங்க.
ஆ
எதை எடுத்தாலும் சிரமம்.
ஆ ம்
எல்லாம் சௌகரியம் இருக்குது, அதைய இது பண்ண முடியலைங்க.
என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ எதுவும் இல்லைங்க. ஒரு பத்து பதிமூணு வருஷம் ஆச்சு.
ஆ ஆ ஆ
உங்ககிட்டயும் முதல் கேட்டுட்டு ஒரு ப பன்னெண்டு வருஷம் முதல்ல சரி நீங்கள் எது நடக்கிற போது
சரி. ஆ என்ன சொன்னேன்?
அது ஏழு வருஷமா சொன்னீங்க.
ஆ
அதுக்கு முதல்ல ஒன்றும் இல்லை, நான் சௌகரியமெல்லாம் இருக்குது, தொழில் இல்லை.
ஆ இல்லை, தொழில் பண்ணலாம்னு சொன்னா பண்ணக்கூடாதுன்னு சொன்னா.
முதல்ல டீ கடை இருந்தது, மளிகை கடை இருந்தது, பவர் ரூம் இருந்தது.
சரி,
இப்போ ஒரு ஏழு வருஷமா அது பவர் ரூம்ல.
இப்போ நீங்கள் பேசுறதுலேயே தெளிவு இல்லை பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து உங்களுக்கு தொழில் இருக்காதுன்னு சொல்லியிருப்பேன்.
ஆமா, அன்னைக்கு கேட்குற போது ஒரு ஒரு தேர்தல் நடக்கிற போது கேட்டுருந்தேங்க.
ஆமாம் ஆமாம், தொழில் பண்ணாதீங்க, பேசாமல் நிம்மதியாக காலையில் டிஃபன் சாப்பிட்டோமா, வாக்கிங் போனோமா, வந்தோமான்னு இருங்க. அப்போத்தான் இருக்கிறத காப்பாற்ற முடியும்னு சொன்னோம் இல்லையா?
சரி, ஆமாங்க,
எனக்கே ஞாபகம் வருது. என்னங்க, அப்போ இதுவரை நீங்கள் தொழில் பண்ணாமல் இருந்ததுனால தான் உங்களோட மீதி சொத்துக்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. இதை நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போய்க்கிறது நல்லது, உத்தமம்.
ஆமாம். இப்போ டீ கடை மளிகை கடை கூட வைக்கிறதுக்கு இல்லைங்களா உண்மையில?
சொத்து வேணுமா என்ன வேணும் பார்த்துக்குங்க.
இப்போ ஒரு அஞ்சு பேர்ல இருந்து ஒரு பிள்ளை கல்யாணம் முடிச்சுங்க, ஒன்று ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
இல்லை நேரம் இல்லை, இது இல்லை ரொம்ப பேச முடியாது, நம்ம நேரில் பேசிக்கலாம். ஏன்னா தொழில் கிடையாது, நிம்மதியாக இருக்கணுமா இல்லை கடனோட இருக்கணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கிற வேண்டியதான். ஹலோ ஐயா, லைவ்ல தான் இருக்கீங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க.
ரெண்டு பன்னெண்டு தொண்ணூற்றி மூணு
ரெண்டு பன்னெண்டு தொண்ணூற்றி மூணு
ஆறு நாற்பத்தஞ்சு பிஎம்.
ஆறு நாற்பத்தஞ்சு பிஎம்.
எந்த ஊர்ல பிறந்தீங்க?
மதுரை.
மதுரை. மிதுன ராசி, புனர்பூசம். என்ன கேள்வி?
புதன் தசை எப்படி இருக்கு?
புதன் திசை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்கும். குழந்தை பிறந்தோன்னு பாதிப்பை கொடுக்கும். குழந்தை பிறந்துச்சா? திருமணம் ஆயிடுச்சா?
திருமணம் ஆயிடுச்சுங்க சார்.
குழந்தை கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
புதன் திசை எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். அதை ஆன்சர் முதல் முடிங்க. நல்லா பேசணும், அப்படி இல்லைன்னா கேள்வி கேட்கக்கூடாது. ஏழாம் இடத்து அதிபதியோட சாரத்துல புதன் இருக்கக்கூடாது. ஏன்னா புதனுக்கும் குருவும் பகை கிரகங்கள். இப்ப மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியான புதன் பாதகாதிபதி சாரம் பெற்று அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்த போது என்ன பண்ணுவாரு? ஏழு கூடிய அஞ்சுக்கு போயிட்டார். அதுல ஒண்ணு. அப்ப திருமணம் ஆகிறதுல தடை ஏற்படும். அப்படி திருமணம் ஆச்சுன்னா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை கொடுக்கும். குழந்தை பிறந்தோட பிரிவினை கொடுக்கும். அப்ப குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா வெளிநாடு போகலாம். அப்ப அதுக்கு முன்னாடி குடும்பத்தை சரி பண்ணணும். இப்படி ஒவ்வொன்றுக்கா இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்த அதிபதி அஞ்சுக்கு போறது அவ்வளவு திருப்தியான அமைப்பு இல்லை. அதே மாதிரி பத்தாம் இடத்த அதிபதி எட்டுக்கு போனா தொழில் பண்ணி வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்ம நம்ம சொல்றதையும் கேட்கவும் மாட்டாங்க. பத்தாம் இடத்த அதிபதி எட்டுக்கு போனாக்கா தொழிலை விடவே முடியாது. நான் எங்கே வேலைக்கு போறது, எனக்கு இத்தனை வயசாச்சு, நான் என்னை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி அந்த அந்த தொழிலை பண்ணிக்கிட்டு உருட்டிக்கிட்டே திரிவாங்களா ஒழிஞ்சு அதை விட்டுட்டு வெளியிலையும் போக முடியாது, வெளியில போகவும் தெரியாது, வெளில போறதுக்கு வாய்ப்பும் இல்லாமல் போயிடும். அதனால வாழ்நாள் முழுவதும் அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம், கடன் கட்டிக்கலாம். அப்போ எப்படி கடன் வாங்கி அதுக்கே கடன் கட்டிக்கிட்டே அப்படியே பொழப்பு போயிடலாம். அதுதான் வாழ்க்கை முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஆனா எட்டாம் இடத்ததி பத்துல போயிருந்தா தொழிலை தொடவே கூடாது, தொடவே முடியாது. இதாவது ஏதோ ஒரு லிஸ்ட் இருக்கும், நேம் லிஸ்ட்டு, இந்த தொழில் பண்றேன்னு ஒரு பேர் மட்டும்தான் இருக்கும், பணம் இருக்காது. அது ஒரு ரெண்டாவது விஷயம், நேம் மட்டும்தான் இருக்கும். அது மாதிரி இப்போ தொழில் பண்ணும்போது ரொம்ப கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் பண்ண வேண்டிய அவசியம் உண்டு. அதே மாதிரி இப்போ இந்த அப்பாயின்மெண்ட் நம்பர்ல கூப்பிட்றத தவிர்த்துக்கணும். அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்றவங்க மட்டும் eight nine zero three nine four triple seven சிக்ஸில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டு எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் எவ்வளோ கட்டணம், எத்தனை மணிக்கு நீங்கள் பேசலாம் அப்படின்ற தகவல் உங்களுக்கு வரும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம வேலை பார்க்குறோம் இல்லையா, அப்போ முத முத எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்றதுக்கு ஒரு ஃபார்மெட் இருக்குது. வேலையில் இருக்கும்போது பதவி உயர்வு கிடைக்கிறது, இடமாற்றம் மாறுறது, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, முத முத எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தொண்ணூற்றி ஒம்போதுன்னு வச்சுங்க, மேசத்துல சனி இருக்கார். ரெண்டாயிரத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து ரிஷபத்தை ரிஷபத்துல இருப்பார். அப்ப இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் கேட்குறாங்கன்னு வச்சுங்க, ரிஷபத்துல சனி இருக்கவங்க எல்லாருக்குமே இப்ப வேலையில இருப்பாங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு இந்த காலகட்டத்தை படிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்ப வேலை கிடைக்கப்படுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிதுனத்துல சனி இருக்கார் இல்லையா, அந்த மிதுன ராசியில சனி இருக்கும்போது அதன் மேல கோச்சார குரு போகும்போது முதல் சம்பளம் வாங்க முடியும். அப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு இவங்களுக்கெல்லாம் இப்ப வேலை வாய்ப்பு நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா அப்ப வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி மூணுல சனி வந்து மிருகசீரிசம் மூணாம் பாத்துக்கு வந்துடுறாரு. மூ ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கூட அவங்களுக்கு வேலை வாய்ப்புல இப்ப உடனே கிடைக்க போகுது. அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு இவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே வேலையில இருப்பாங்க, அதுல பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது இப்ப வேலையில பிரச்சனை யாருக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல பாருங்க, இப்ப வந்து மாசி மாசம் பிறந்தவங்க யாரா இருந்தாலும் வேலையில பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்து ஆ ஆனி மாசத்துல பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புல பிரச்சனை, ஆனி மாதத்துல பிறந்தவங்களுக்கு வேலையில இப்ப பிரச்சனை வரும், வேலையை விட்டு தூக்குவாங்க. அடுத்தது ஆவணி மாசம் பிறந்தவங்களுக்கு வேலை பறி போயிடும். அதுக்கு அடுத்து ஐப்பசி மாசம் பிறந்தவங்களுக்கு வேலை பறி போகும். இந்த இந்த கேட்டகரியில ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கு அடுத்து எந்த ராசிக்காரங்களுக்கு வேலை போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரங்க வேலையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு குழப்ப சூழ்நிலை, அதே மாதிரி ஒரு வேலையில ஒரு மாற்றங்கள் உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு வேலையில பிரச்சனை வரும். கடகராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வேலையில பிரச்சனை வரும். அதுக்கடுத்து மகர ராசிக்காரங்க வேலையை விட்டு வெளியில போக வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். இது இவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கடுத்து மேச ராசிக்காரவங்களுக்கு இவங்களுக்கும் வேலையில பிரச்சனை வரும். இந்த இவங்களுக்கு தான் இந்த வேலை சார்ந்த பிரச்சனை. வேலை யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். அதுக்கடுத்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வேலை, சிம்ம ராசி வேற, சிம்ம ஆவணி மாசம் பிறந்தது வேற, ஆவணி மாசத்துல பிறந்தவங்க வேலை போகும். சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு வேலை பதவி உயர்வு கிடைக்கும். அதுக்கடுத்து துலா ராசியில பிறந்தவங்க, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்குலாம் இப்ப வேலை அதிகமா உடனே அப்பாயின்மெண்ட் ஆகக்கூடியது இருக்கு. கும்பராசியில பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கு, சிறப்பான அமைப்புல இருக்கு. சரி, நம்ம இப்படி ஒவ்வொரு நாளும் நிறைய தகவலோட வந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஷார்ட்டா முடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கோம். திங்கக்கிழமை பெரிய லைவ் பண்ணுவோம், ஒரு மணி நேரத்துக்கு குறையாம லைவுக்கு நடக்கும். அதுல உங்களுடைய கேள்விகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்லதொரு வாய்ப்புல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும். வீட்டில இருந்தே சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்களும் ஜோதிடராகலாம் வாங்க. ஏன்னா நாங்க வந்து இலவசமா ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கோம். வர்ற இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கிறோம். இதுல ரெண்டு ஷெட்யூல் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் ஒரு பயிற்சி வகுப்பு இருக்கு. அதே மாதிரி மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும் ரெண்டு வகுப்பு ரெண்டு பேஜ் நடத்த இருக்கோம். இதுல உங்களுக்கு வீட்டுல இருந்து படிக்கக்கூடிய நேரம் எதுவோ, எந்த வகுப்பு உங்களுக்கு சரியான நேரத்தை தருகிறதோ அந்த வகுப்புல சேர்ந்துக்கலாம். இது வந்து அடிப்படை ஆரம்பத்துல இருந்து நீங்க ஜாதகம் பார்க்க வரை சொல்லி கொடுக்க போறோம். இதுல ஒவ்வொரு ஆசிரியர்கள் இருக்காங்க. இதுல வந்து காலையில பத்து மணில இருந்து பதினோரு மணிக்கு ஜோதிடர் விக்னேஷா அப்படின்றவர் உங்களுக்கு காலையில பத்து டு பதினொன்று வகுப்பு நடத்திருக்காங்க. மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை உங்களுக்கு மகாலட்சுமி மது அப்படின்னு ஜோதிட ஆசிரியர் வந்து வகுப்பு நடத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பயிற்சி ஆசிரியர், வகுப்பினுடைய ஆசிரியர்கள். இவங்க வகுப்பு நிறைவாகும் பொழுது சிறப்பு ஆசிரியர்கள் ரெண்டு பேர் வரப்போறாங்க. அதுல வந்து விஜயலட்சுமி அப்படின்னு ஒருத்தவங்க வரப்போறாங்க. அதே மாதிரி பிரபு மகாலட்சுமி அப்படின்றவங்க ரெண்டு பேரும் வந்து சிறப்பு ஆசிரியர்களா வரப்போறாங்க. இவங்க நாலு பேர் ஷெட்யூலையும் முடிச்சதுக்கு பின்னாடி என்னோட வகுப்பு ஆரம்பிக்கும். ஆக மூணு ஷெட்யூல்ல உங்களுக்கு பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பு கிட்டத்தட்ட ஆறு மாதம் தொடர்ந்து நடத்துறதுக்கும் எந்த விதமான கட்டணம் கிடையாது. நீங்க பயிற்சி வகுப்பு படிக்கலாம். படிச்சு முடிச்சோன்னு நாங்களே உங்களை வேலையில சேர்த்து விட போறோம். அதுக்கான தகுதியை நீங்க வளர்த்துக்கிறணும். ஒரு பத்து நாள் வந்துட்டு நானும் ஜோசியர்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. வகுப்பு ஆறு மாச வகுப்பு கரெக்டா முடிக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் ஜோதிடத்துல சம்பாதிக்கிற ஆற்றல் வந்துடும். இதுல நம்ம சம்பாதிக்கலாம் வேண்டியது இல்லைங்க. நாங்க எங்களுக்கு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் நீங்க இதுல ஜாயின் பண்ணலாம். நான் ஆய்வு பண்ணணுங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இதை நம்ம உண்மையிலே நம்பலாமா, மற்றவங்களுக்கு இதை சொல்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஆய்வு பண்ற நோக்கில் இருக்கவங்களும் படிக்கலாம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு ஒரு அற்புதமான கலையை நம்ம ஜோதிட குருகுல ஜோதிட பயிற்சி நிலையத்திலிருந்து நம்ம கொடுக்க இருக்கோம். இதுல என்னோட ஆசிரியர்கள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப கவனத்தோடய சிரத்தையோட பயிற்சி பயிற்சி வகுப்பு நடத்துவாங்க. இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கூட Kaniyar T Vல போய் நாங்க வகுப்பெல்லாம் எப்படி நடத்திருக்கோம் அப்படின்னு நீங்க ஒரு ரீசெக்அப் பண்ணிட்டு வரலாம். ரெண்டு விஷயம் முக்கியமானது. தினசரி பயிற்சி வகுப்புக்கு வந்தே ஆகணும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஒரு நாள் பயிற்சி வகுப்புக்கு வரலைனாலும் அதுக்கான விஷயத்த முதல்ல சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பயிற்சி வகுப்புக்கான ஆஹ் விஷயத்த மீண்டும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ஒரு நாள் வந்துட்டு ரெண்டு நாள் லீவ் போட்டு அங்க ஊருக்கு போறேன் அப்படின்லாம் தெரிஞ்சீங்கன்னா இந்த பயிற்சி வகுப்பு பிரயோஜனம் இல்லை. தினசரி பயிற்சி வகுப்பை கட்டாயம் அட்டன் பண்ணணும். ஒண்ணு, இந்த பயிற்சி வகுப்பு முடிஞ்ச உடனேயே உங்களுக்கு நாங்க வேலை வாய்ப்பு வாங்கி தந்துடுவோம். எப்படி? வீட்டில இருந்தே நீங்க அஸ்ட்ராலஜில நீங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். இது மாதிரி நம்ம கார்பரேட் கம்பெனிகள்ல எங்களோட லிங்க்ல இருக்காங்க. இந்த பயிற்சி வகுப்பு முடிஞ்ச உடனே நாங்களே உங்களை சிபாரிசு பண்ணி அந்த அந்த அளவுக்கு உங்களை உள்ள கொண்டு வந்துடுவோம். ஒரு வகுப்புக்கு வந்து நூறு பேர் மட்டும்தான் இதுல சேர்க்க முடியும். ஆக காலையில நூறு பேரும் மாலையில நூறு பேர், ரெண்டே பேஜ் தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இதுல எவ்வளவு சீக்கிரம் நீங்க வகுப்புல ஜாயின் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க எங்களெல்லாம் கூப்பிடலாம் வேண்டியதில்லை. ரெண்டு நம்பர் தர்றேன். இதுல வாட்ஸ்அப்ல நீங்க உங்களுடைய பேரு, பாரம்பரிய பயிற்சி வகுப்புல இணைய விரும்புகிறேன் அப்படின்ற தகவல் இருக்கணும். அதுக்கு அடுத்து நீங்க யார்கிட்டையுமே பாரம்பரிய வகுப்பு படிக்காதவங்களா இருக்கணும், முக்கியமா அதுதான். அடுத்தது வீடியோல வர்றவங்களுக்கு மட்டும்தான் பயிற்சி வகுப்புக்கு அனுமதி உண்டு. வீடியோ கட் பண்ணிட்டு வர்றவங்க யாருக்குமே பயிற்சி வகுப்புல அனுமதி தரப்படாது. இதுல பஞ்ச அங்கங்கள்ல இருந்து கிரக கா காரகத்துவம் இருந்து பாவக காரகத்துவம், ராசி காரகத்துவம், ஜாதகம் கணிச்சு எழுதுறது, ஜாதகம் ஒரு குழந்தைக்கு நோட்ல எழுதி கொடுக்கறது, எப்படி தசாபுத்திக்கு பலன் சொல்றது, தசாபுத்திகளை எடுக்கிறது எப்படி, வக்ரம்னா என்ன, அஸ்தங்கம்னா என்ன, சட்பலம்னா என்ன, எப்படி நிறைய விஷயம் வரும். அதுக்காகத்தான் ஆறு மாசம் இந்த கோர்ஸ் வச்சிருக்கோம். நீங்க ஜோதிடராய் சம்பாதிக்கணும் எண்ணம் உடையவர்களா இருந்தா இந்த வகுப்புல இன்றைய இணையுங்கள். உங்களை வகுப்புல